அஞ்சலியும் பாட்டியும் முத்தழகுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சொன்னதை கேட்ட முத்தழகு ரொம்ப கலங்கி போறாங்க. என்னதான் முத்தழகுக்கு பூமி ஆறுதல் சொன்னாலும் முத்தழகோட மனசு அது எதையுமே ஏத்துக்க மாட்டேங்குது. உடனே முத்தழகு அழுதுகிட்டே கோயிலுக்கு கிளம்பி போறாங்க. எந்த மனுஷனாலையும் முடியாதது அந்த தெய்வத்தால முடியும். எனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு இந்த ஊர்ல உள்ள எல்லாரும் சொன்னாலும் அதை மாத்தி காட்ட இந்த தெய்வத்தால மட்டும்தான் முடியும்னு சொல்லி கோயிலுக்கு போன முத்தழகு எனக்கு புத்திர பாக்கியத்தை கொடுன்னு கதறி அழுகுறாங்க. இந்த ஊர் வாயை நான் அடைக்கணும், என்னையே நம்பிட்டு இருக்க என் புருஷனுக்கு ஒரு வாரிசை நான் பெத்து கொடுக்கணும், அதுக்கு நீதான் அருள் புரியணும் தாயே அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. இங்க முத்தழகோட வேண்டுதலின் பலனா சாமிக்கு சூடப்பட்டிருந்த மாலையில இருந்த ஒரு பூ முத்தழகோட கையில வந்து விழுது. இத பார்த்த ஐயர் உடனே முத்தழகு கிட்ட, நீ நினைச்சது கண்டிப்பா நடக்கும், இந்த சாமியே உனக்கு வரம் கொடுத்துட்டா முத்தழகு, நீ எதுக்கும் கவலைப்படாம தைரியமா வீட்டுக்கு கிளம்பிப்போ, நீ அழாத அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இங்க முத்தழகு ஸ்வேதாவோட வளகாப்புக்கு உண்டான எல்லா ஏற்பாடையுமே தடபடலா செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப முத்தழகுக்கு உடனே மயக்கம் வருது. உடனே முத்தழகு ஏன் எனக்கு தலை சுத்துது ஒன்னும் புரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது முத்தழகு ரொம்ப வாமிட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இத பார்த்த அஞ்சலி, என்ன முத்தழகு மாசமான மாதிரி வாமிட் எல்லாம் எடுத்து காமிச்சு ஊர் மக்களையே நம்ப வைக்கலான்னு பாக்குறியா? அந்த சாமியார் தான் அன்னைக்கே சொன்னார்ல எனக்கு தான் முதல்ல குழந்தை பிறக்கும்னு, அப்புறம் எப்படி நீ மாசமாக முடியும், நீ எப்படி குழந்தை பெத்துக்க முடியும் அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே முத்தழகு, நீ வாய மூடு அஞ்சலி, இந்த கடவுளோட அனுகிரகம் எனக்கு நிறையவே இருக்கு, அந்த கடவுள் எனக்கு தேவையானதெல்லாம் கரெக்டான சமயத்துல கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்க ஸ்வேதாவோட வளகாப்பு நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. அப்ப ஸ்வேதாக்கு வளையல் போட சொல்லி பேச்சு முத்தழக கூப்பிடுறாங்க. உடனே அஞ்சலி, ஐயோ ஆன்டி, குழந்தை பெத்துக்க தகுதியே இல்லாத இந்த முத்தழகு மட்டும் ஸ்வேதாக்கு வளையல் போட்டு விட்டானா ஸ்வேதாவுக்கும் பிறக்க போற குழந்தைக்கும் ஏதாவது பாதிப்பாயிரும், அதனால நானே ஸ்வேதாக்கு வளையல் போட்டு விடுறேனே அப்படின்னு சொல்றாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் இந்த அஞ்சலி சொல்றதுதான் சரி, முத்தழகுக்கு தான் குழந்தை பிறக்காதே, அவ எதுக்கு வளையல் போட்டு விடணும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாரும் பேசிட்டு இருக்கிறத கேட்ட முத்தழகு தாங்க முடியாம கதறி அழுகுறாங்க. அந்த சமயம் திடீர்னு முத்தழகு மயக்கம் போட்டு விழுறாங்க. முத்தழகுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொன்ன அந்த பாட்டி ஸ்வேதாவோட வளகாப்புக்கு வந்திருக்காங்க. அவங்க உடனே முத்தழகோட கையை பிடிச்சு பாக்குறாங்க. உடனே அந்த பாட்டி சந்தோஷமா, அட இந்த முத்தழகு கர்ப்பமா இருக்கா, எல்லாம் அந்த தெய்வத்தோட செயல் தான், உங்க வீட்டுல ஒண்ணு மாத்தி ஒண்ணு நல்லதே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அஞ்சலி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்க பூமி ரொம்ப சந்தோஷமா முத்தழகோட மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா முத்தழகுக்கு முத்தம் கொடுக்கறாங்க. இதை பார்த்து சம கடுப்பாகுறாங்க அஞ்சலி. முத்தழகுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொன்ன அஞ்சலியோட வாயவும் இந்த ஊர் மக்களுடைய வாயவும் அந்த தெய்வமே அடைச்ச மாதிரி ஆயிருச்சு. எப்படியோ அந்த கடவுள் கண்ணை திறந்துட்டாரு, முத்தழகும் கர்ப்பமாயிட்டாங்கன்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க.